Kolkata மருத்துவர் கொலையில் கைதாகி உள்ள sanjay royக்கு இந்த மாதிரியான பரிசோதனைகள் எல்லாம் செய்தால் அவரினுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கு. அவருக்கு என்ன பரிசோதனை செய்ய கோரிக்கை விடுக்கப்பட்டது, இந்த வழக்கு விசாரணையானது தற்பொழுது எந்த கட்டத்துல இருக்கு அப்படிங்கறத குறித்து பார்க்கலாம். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை செயல்படுகிறது. இந்த மருத்துவமனையில இரவு பணியில ஈடுபட்ட பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இது நாடு முழுவதுமே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இது தொடர்பாக நீதி கேட்டு மருத்துவ மாணவர்கள் தரப்புல போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே இந்த வழக்கு தொடர்பாக sanjay roy என்பவரை போலீசார் கைது செய்தார்கள். அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இந்த வழக்கு சிபிஐ வசம் திடீரென மாற்றப்பட்டது. இதன் பிறகு சிபிஐ அதிகாரிகள் sanjay roy, கல்லூரி முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் ஆகியோரை ரகசிய இடத்துல வைத்து விசாரித்து வந்தார்கள். sanjay royக்கு உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டது. அப்போது தனக்கும் பெண் மருத்துவர் கொலைக்கும் தொடர்பு இல்லை என அவர் கூறியிருந்தார். இதன் பிறகு அவரிடம் மேலும் விசாரணையானது நடத்தப்பட்டது. இந்த நிலையில தான் sanjay roy போதை மருந்து பயன்படுத்தி இருக்கலாம் என சிபிஐ தரப்புல கூறப்பட்டிருக்கு. இதன் பிறகு அவருக்கு போதை மருந்து பயன்படுத்தி உள்ளாரா என்பதை கண்டறிய நார்கோடிக் சோதனை நடத்த சிபிஐ தரப்புல முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு அனுமதி கேட்டுதான் கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துல சிபிஐ தரப்புல மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு மீதான விசாரணையின் போது பெண் மருத்துவர் கொலை தொடர்பாக sanjay royயின் பல்தடம் பரிசோதனை செய்யப்பட்டு விட்டது. உண்மை கண்டறியும் சோதனையில தெளிவான பதில் கிடைக்கவில்லை. இதன் காரணமாக sanjay royக்கு நார்கோடிக் பரிசோதனை நடத்த வேண்டும் என கோரப்பட்டது. அப்போது எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் வாதாடுகையில sanjay royக்கு நார்கோடிக் பரிசோதனை நடத்துவதால் அவருடைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம் என வாதிடப்பட்டிருக்கு. இருதரப்பு வாதங்களையுமே கேட்ட நீதிபதி sanjay royக்கு நார்கோடிக் பரிசோதனை செய்ய மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இதன் பிறகு sanjay royயிடம் அடுத்த விசாரணையை சிபிஐ தொடங்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே மேற்கு வங்க முதலமைச்சர் இனி வரும் காலங்கள்ல பாலியல் குற்றங்கள்ல ஈடுபடுபவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கும் வகையில சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. மேலும் பெண் மருத்துவர் கொலை தொடர்பாக mamata banerjeeயை ராஜினாமா செய்ய கோரி பாஜக உள்ளிட்டோர் வலியுறுத்தி வருகிறார்கள். அதே சமயம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய தயார் என நேற்று mamata banerjee திடீரென அறிவித்திருந்தார் என்பதுமே குறிப்பிடத்தக்கது.